என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
அடி, இதுதான் வர நேரம் மாடி. நீ தான் சீக்கிரமா ரூமுக்குள்ள வரேன்னு சொன்னவளா? ஏண்டி நீ வருவ வருவ நானும் வெயிட் பண்ணா கும்பல்ல உட்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கேன்.
மாமா எல்லாரையும் பார்க்கணும் இல்லைங்களா? எல்லாரையும் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே மாமா நான் உள்ள வர முடியும். அதுலயும் கதிர் இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து வந்ததே லேட்டு, அவனுக்கு டயர்டா இருக்குன்னு அங்கேயே உட்காந்துட்டான். நானும் அவன் பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தது டைம் போனது தெரியல மாமா. அதுக்கப்புறமா அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சாரி மாமா.
ம் ஆனவனுக்கு என்கிட்ட மட்டும் சாரி சொல்லிடுறி. ஏண்டி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குற, என்ன மட்டும் பட்டினி போடுற? ஒண்ணு
ஐயோ மாமா, நீங்க தான் பசிக்கலன்னு சொன்னீங்க. நான் சாப்பாடு போடுறேன்னு தான் சொன்னேனே. நீங்க தான் பசி இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் நீங்க என்ன பால் மட்டும் கொண்டு வாங்கன்னு சொன்னீங்க. பால் அடுப்புல வச்சிருக்கேன் மாமா, அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வரேன்.
அடி, இவ தெரிஞ்சுதான் பேசுறாளா தெரியாம பேசுறாளான்னு தெரியல. கல்யாணமே ஆயிடுச்சுடி, இன்னும் அடி உனக்கு புரியல. அடி பொண்டாட்டி, என்ன பட்டினி போடுறேனா? அந்த பட்டினி இல்லடி, இது வேற. எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை, அதுலயும் ஃபுல் மீல்ஸ் சாப்பிடணும்னு தான் ஆசை. இங்க குஸ்கா கூட கிடைக்க மாட்டுது, நான் என்ன பண்றது?
மாமா என்ன உங்களுக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கா? இதை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல மாமா. சரி விடுங்க, இப்போ ஒன்றும் குறைஞ்சு போயிடல. நான் நாளைக்கு உங்களுக்கு பிரியாணி செய்யறேன் மாமா. நான் பிரியாணி செய்யும் போது நீங்க எதுக்கு மாமா குஸ்கா சாப்பிடணும்? நாளைக்கு நான் பீசஸ்லாம் போட்டு பிரியாணி ஜம்முன்னு செய்யறேன் மாமா, நல்லா சாப்பிடுங்க.
பிரியாணி தானே? டேய் சூர்யா, ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. பரவாயில்ல, கஷ்டமே பட்டாலும் பரவாயில்ல, ஃபுல் மீல்ஸ் சாப்பிடாம விட மாட்டேன்டி. அடியை.
என்ன மாமா நாளைக்கு பிரியாணி செஞ்சிடும்?
ம் நீ பிரியாணி செய்யறதெல்லாம் இருக்கட்டும் டி. ஆமா, வெளியில ஒரு வாயாடி இருந்தாலே அவ போயிட்டானா இல்லையா? இல்ல இன்னும் வெளியில இருக்க போறான், எந்த நேரத்துலயும் உள்ள வந்துருவான். அதுக்கு தான் கேட்கறேன். வெளியில இருந்து வாயாடி போயிட்டானா? நீ கதவை தப்பா போட்டியா?
மாமா நான் வந்துட்டேனே. என்ன மாமா கதவை தாப்பல் போடவா? இருங்க மாமா, அஞ்சு நிமிஷம் போட்டு வந்துடுறேன்.
அது சரி. டேய் சூர்யா, இன்னைக்கு யார் முகத்துல தான் முடிச்சேன்? சுத்தி சுத்தி எல்லாமே ஏழரையாவே இருக்கு.
நீ நேத்து நீ எப்ப உள்ள வந்த? அதுவாக்கா மாமா என்ன மட்டும் ஏண்டி பட்னி போடுறேன்னு கேட்டாரு பத்தியா? அப்பவே வந்துட்டேன்க்கா.
ம், நாசமா போச்சு, என் மானம் மொத்தமும் போச்சு. அதுலயும் இந்த வாயாடியா? ஐயோ டேய் கதிரு,
அப்படியா நீ அப்பவே வந்துட்டியா? அப்பவே வந்திருந்தா குரல் கொடுத்துருக்கலாம்ல.
இவன் என்ன கதை கேட்கிற மாதிரி அப்படியான்னு கேட்டுட்டு இருக்கான். அடியே, அது சரி, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. சூர்யா, ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா.
ம் ஆமாக்கா. மாமா என்னை ஏன் பட்னி போட்டேன்னு கேட்டதும், குஸ்கா கூட கிடைக்காதுன்னு சொன்னதும், ஃபுல் மீல்ஸ் வேணும்னதும் அனைத்தும் கேட்டுட்டேன்க்கா. என்ன மாமா உங்களுக்கு ஃபுல் மீல்ஸ் வேணும் போல இருக்கே. அக்கா கிட்ட நான் வேணா ரெக்கமெண்டேஷன் பண்ணவா?
ஓய் வாயாடி. ஆமா, உனக்கு இந்த நேரத்துல இங்க என்ன வேலை? எதுக்கு இப்ப இங்க வரைக்கும் வந்திருக்கேன்? எதுக்கு இங்க வந்த?
அதுவா மாமா, அக்காவுக்கு பாதுகாப்பா வந்திருக்கேன் மாமா. அக்கா பாவம் ரொம்ப பயந்து சுபாவம்ல, அதனால அக்காவுக்கு பாதுகாப்பா வந்திருக்கேன் மாமா.
பாதுகாப்பாவா? அது சரி, உன் பாதுகாப்பெல்லாம் வெளியில வச்சுக்க. அதான் இங்க நான் இருக்கேன்ல, என் பொண்டாட்டி நான் பாத்துக்கிறேன். நீ வெளியில வரும்போது உங்க அக்காவை பாதுகாப்பா பாத்துக்க, சரியா? நீ இப்ப போமா, என் பொண்டாட்டி பாத்துக்க, நான் இருக்கேன், நீ போமா.
ஐயோ மாமா, எங்க அக்காவை உங்ககிட்ட இருந்துதான் மாமா நான் பாதுகாக்கவே செய்யணும். ஏன்னா நீங்க தான் இங்க எங்க அக்கா கிட்ட ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிறீங்களாமே, நான் கேள்விப்பட்டேன் மாமா. அதுக்காக தான் பாதுகாப்பா வரலாமேன்னு வந்துட்டேன். அடி பாவி, எப்படி என்ன போட்டு விட்டு வேடிக்கை பாக்குறான்? நான் இப்படியெல்லாம் எப்படி சொன்னேன்?
பொண்டாட்டி.
ஐயோ மாமா, இல்ல மாமா, அவ என்னத்தையும் வளர்றா மாமா, நான் இப்படியெல்லாம் சொல்லவே இல்ல மாமா.
அது சரி, என் மான மொத்தம் இந்த வாயாடிக்கிட்ட போயிட்டு இருக்கு. என்னை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடுவான். இப்ப இவளை பார்த்தா நான் ஓடுற மாதிரி இருக்காளே. அடி பொண்டாட்டி, என்னடி இதெல்லாம்?
இல்ல மாமா, நான் இல்ல மாமா, அவ என்னமோ பேசிட்டு இருக்கா, நீங்க நம்பாதீங்க, நான் இதெல்லாம் சொல்லவே இல்ல. அக்கா துளசி அக்கா, நல்லா நங்குற மாதிரி நச்சுன்னு போட்டிருக்கேனா? அடி, நான் அப்படி அடி சொன்னேன்? மாமா பத்தி நான் இது வரைக்கும் ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அடி? ஐயோ துளசி அக்கா, நீங்க சொல்ல வேண்டியதே இல்லையே. மாமாவை பார்த்தாலே தெரியுதே, எப்படியோ ரூம்குள்ள மாமா உங்ககிட்ட முரட்டுத்தனமா தான் நடந்துப்பாருன்னு தெரியும். அதனாலதான் நானே ஒரு பிட்டை போட்டேன். என்ன மாமா, நான் சொன்னது சரிதானே?
மொபைல், இப்ப நீ மட்டும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணனா உன்னை ஓட விட போறேன் பாரு. ஆமா, இந்நேரத்துல உனக்கு இங்க என்ன வேலை இருக்கு? டேய் கதிரு, கதிர்.
ஐயோ மாமா மாமா, அவனை வேற கூப்பிட்டு விட்டுறாதீங்க. அவன் வந்தான்னு வச்சுக்கோங்க, உங்களை விட ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துப்பான். அதனால அவனை கூப்பிடாதீங்க. அடி பாவி, மாமா கிட்ட எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான். ஏய், உனக்கு என்னடி வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சு?
ரொம்ப வாயாடிச்சு வாயாடி. ஓய் வாயாடி, உனக்கு தூக்கம் வரலாம், நீ போய் தூங்கு. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். பொண்டாட்டி அவளை அனுப்பி விட்டுட்டு வா.
மாமா எனக்கு தூக்கமே வரல, அதான் அக்கா கூட கதை பேசலாமேன்னு வந்திருக்கேன். உங்களுக்கு தூக்கம் வந்ததுன்னா நீங்க வேணா ஏன் ரூம்ல போய் தூங்குங்களேன்.
என்னது இவ ரூம்லையா? ஓய் வாயாடி, என்ன? ஓ, ஜீவா கிட்ட போட்ட பிட்டு இப்ப எனக்கு போட பாக்குறியா? நடக்காது. இங்க பாரு, நீ போய் உன் ரூம்ல தூங்கு, நானும் என் பொண்டாட்டி இங்கே தூங்குறோம். கிளம்பு, நீ இடத்த காலி பண்ணு.
கூல் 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 மாமா, டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நான் உடனே இங்கெல்லாம் இருக்க மாட்டேன். நான் இங்க வந்த விஷயமே வேற. நான் உடனே போயிடுறேன். மாமா, உங்ககிட்ட சார்ட்டர்ட் அக்கௌண்ட் புக் இருக்குன்னு சொன்னார் கதிர். எனக்கு அந்த புக்கு வேணும், அது வாங்க தான் வந்தேனே. வந்த இடத்துல நீங்க மீல்ஸு குஸ்கா பிரியாணின்னு பேசுனீங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்ததா? அதான் மாமா ஒட்டி கேட்டுட்டேன், நல்லா இருந்தது.
வாயாடி, படிக்கிறதுக்கு புக்கு வாங்க வரதுக்கு நேரமா இது? ஒண்ணு கதிர் சரியில்லை, இரு கதிர் கிட்ட சொல்லி வைக்கிறேன். நீ கேட்ட புக்கு பக்கத்து ரூம்ல இருக்கு, அந்த ரூம்ல தான் வச்சிருக்கேன் எல்லா புக்ஸும். எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கா போ.
ஓ, பக்கத்து ரூம்ல இருக்கும். ம் சரிங்க மாமா. துளசிக்கா வாங்க, நம்ம பக்கத்து ரூமுக்கு போய் புக்கு தேடி எடுக்கலாம்.
ஏய், அவளை எதுக்கு கூப்பிடுறேன்? நீ பாரு நேத்ரா, விட்டா நானும் வச்சிருவா போல இருக்கு. நேத்துமா உனக்கு என்ன புக்கு வேணும்? எல்லா புக்கும் பக்கத்து ரூம்ல இருக்குமா, போய் எடுத்துக்க. அதுல உனக்கு இல்லைனாலும் ஒரு ஃபோன் பண்ணு. நாளைக்கு நான் வரும்போது உனக்கு நிறைய புக்ஸ் வாங்கிட்டு வரேன், சரியா? இப்போ போமா, டைம் ஆகுது, ப்ளீஸ்மா.
அச்சோ பாவம், மாமா ரொம்ப தவிக்கிறாரே. இதோட போதும், விட்டுலாமா? இல்ல இல்ல, ஒரு சின்ன பிட்டை போடுவோம். மாமா தவிக்கிறத பாக்குறது நல்லா இருக்கு. ம், இந்த பிட்டையும் சேர்த்து போட்டுருவோம். மாமா.
இப்போ என்னம்மா?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட் புக்ல எனக்கு ஒரு சின்ன டவுட் மாமா, நீங்க தான் அதை கிளியர் பண்ணணும். கதிரை கேட்டேன், அவனை விட நீங்க நல்லா சொல்லி கொடுப்பீங்கன்னு சொன்னா. அதான் மாமா, நான் குடுகுடுன்னு ஓடி போய் புக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். எனக்கு டவுட்டை கிளியர் பண்றீங்களா மாமா?
ம், இவ ஒரு முடிவோட வந்திருக்கான், நல்லா தெரியுது. உன்ன எந்த நேரத்துல டவுட்னு கேட்டு வந்து நிக்கிறா பாரு. ஏய், உன்ன இவளை என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு மாமா திருத்தன்னு முழிக்கிறாரே, நல்லா இருக்கு. இவ வேணும்னு பண்ணிட்டு இருக்கான். நேத்து நீ கிளம்பு, நீ போய் மாமா சொன்னார்ல பக்கத்து ரூம்ல புக்ஸ் இருக்குன்னு, போய் அதை எடுத்துக்க. உனக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் காலையில வந்து என் புருஷன் கிட்ட கேட்டுக்க. இப்ப என் புருஷன் கொஞ்சம் வேலையா இருக்காரு, இப்பெல்லாம் அவரு உனக்கு சொல்ல மாட்டாரு. நீ போ போடி.
அது சரி, இப்போ என் பொண்டாட்டிக்கு வாயை திறக்கணும்னு தோணுச்சு.
இல்லக்கா, ஒரு சின்ன டவுட்டு தான். நேத்துமா சின்ன டவுட்டோ பெரிய டவுட்டோ அது எதுவா இருந்தாலும் நீ விடிஞ்ச பிறகு வந்து கேளு. இப்ப எனக்கும் மாமாவுக்கும் நிறைய வேலை இருக்கு, போடி. ஓ அப்படி. ஆமா ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் நிறைய வேலை இருக்குல்ல. நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் கிளம்புறேன். பாய் அக்கா. மாமா குட் நைட் மாமா. அக்காவை பார்த்து பதமா ஹேண்டில் பண்ணுங்க, ரொம்ப முரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ணிடாதீங்க. அப்புறம் அன்னைக்கு மாதிரி அங்கங்க கடிச்சு வச்ச காயம் இருக்க போது பார்த்துக்கோங்க.
ம், இவளை இதுக்கு மேல விடக்கூடாது. இங்க எங்கேயோ பேட் வச்சிருந்தேன். போய் பொண்டாட்டி, அந்த பேட்டை கொஞ்சம் இடம்.
அத்தி நான் இல்ல, நான் ஓடிட்டேன். மாமா பேட்டை எடுன்னு சொன்னதுமே ஓடிட்டா. டேய் கதிரு, என்னை காப்பாத்துறா.
அது சரி, ஏதோ வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டான். வாடி.
டேய் கதிரு, எப்படி ஒரு வழியா நான் தப்பிச்சு வந்துட்டேன். நான் மட்டும் சிக்கிருந்தேன் சின்ன படமா இருப்பேன். உங்க அண்ணன் என்ன கூலுக்குள்ள நான் சிக்கி எடுத்துருப்பாரா?
அது சரி, அப்போ எங்க அண்ணன் கிட்ட தான் கை வரிசை காமிச்சிட்டு வந்திருக்க. அடி ஆமா, முன்னாடிலாம் சின்ன சின்னதா தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பெரிய தலை மேலே கை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னடி வர வர எங்க அண்ணன் மேல இப்போ ரொம்ப குறியா இருக்க, எங்க அண்ணனே தாக்கிட்டு இருக்க, என்னடி விஷயம்?
இரு இரு, முதல்ல மூச்சு வாங்கிக்கிறேன், அப்புறமா சொல்றேன். அப்பாடா, உங்க அண்ணன் விரட்டின விரட்டுக்கு நான் இந்நேரம் பாகிஸ்தானுக்கே ஓடி இருக்கலாம். இந்த இருக்க வாசப்படிக்கு ஓடி வர்றதுக்கு எனக்கு இவ்வளவு நேரம் ஆயிருக்கு. அப்பா என்ன விரட்டு விரட்டுறாரு உங்க அண்ணன்.
ஏய், அவர் எங்க அண்ணன்டி? உன்னை பிடிக்கணும்னு நினைச்சிருந்தா எப்பயோ பிடிச்சிருப்பாரு. போனா போட்டோம் சில்லு வண்டி தப்பிச்சு போட்டோன்னு தான் விட்டுருக்காரு. ஆனா நீ என்னடா அங்க சுத்தி இங்க சுத்தி வாசப்படிக்க இவ்வளவு நேரம் கழிச்சு தான் வந்திருக்க. ஆமா, என்ன பண்ண எங்க அண்ணனு?
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான் சின்னதா ஒரு விளையாட்டு விளையாடலான்னு பார்த்தேன், அதான் விளையாடினேன். பின்ன என்னப்பா, எப்ப பாரு உங்க அண்ணன் கல்யாணம் ஆகியும் முறப்பா வெறப்பாவே இருந்தா எப்படி? அத அந்த வெறப்பையும் முறப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணி பார்க்கலாமேன்னு விளையாடலாமேன்னு நினைச்சேன். அவர்கிட்ட விளையாட போனது அது தப்பாயிடுச்சு. என்ன என்னமா விரட்டுறாரு,
அது சரி.
எனக்கு சிரிப்பா இருக்கா? நல்ல வேலை உங்க அண்ணன் கிட்ட இருந்து அடி வாங்காம தப்பிச்சு வந்திருக்கேன்.
அடி, நீ தப்பிச்சு வரல, தப்பிச்சு போன்னு எங்க அண்ணன் உன்னை போனா போட்டோம் பொழைச்சு போன்னு விட்டுருக்காரு.
ஆமாப்பா, அதை நான் ஒத்துக்கிறேன். அது என்னமோ சரிதான். அவர் கையை நீட்டினா ஒரு எகுல என்ன பிடிச்சிடலாம். ஆனாலும் அவர் என்ன பிடிக்கல, என்ன போனா போட்டோம் பொழைச்சு போனா விட்டுருக்காரு. நல்ல வேலை ஓடி வந்துட்டேன். அதுக்காக இன்னொரு வாட்டி விளையாடாமலாம் இருக்க மாட்டேன். அப்பவும் விளையாடுவேன், இப்படிதான் விளையாடுவேன். என்ன பண்ணுவீங்க?
அடி, நீ விளையாடுடி. உன்னை விளையாடாதுன்னு யார் சொன்னா? நீ விளையாடினாதான் எங்க அண்ணன் சிரிக்கவே செய்யறாரு. விளையாடு விளையாடு, எப்ப பாரு உர மறப்பாவே இருக்காரு. நீ விளையாடினாவது கொஞ்சம் சிரிக்கிறாரு. விளையாடு.
ஆமாப்பா, எப்ப பாரு ஹிட்லர் மாதிரி மோரைச்சிக்கிட்டே இருக்காரு. அப்பா எப்படிடா இவரை வச்சு சமாளிச்சீங்க?
பாத்துக்க அப்ப எப்படி நாங்க வாழ்ந்திருக்கோம்னு. அதுலயும் நான்லாம் ரொம்ப பட்டிருக்கேன். நீ பட்டதெல்லாம் கம்மி. என்னெல்லாம் வச்சு செஞ்சிருக்காரு தெரியுமா?
எங்க மாமா உன்னை வச்சு செய்ய போய் தான் நீங்க நல்ல பிள்ளையா இருக்கீங்க. இல்லைன்னா மத்தவங்க மாதிரி ஊர் பொறுக்கிற பிள்ளையா இருப்படா. எங்க மாமா எப்பவுமே கரெக்டு தான்.
அடி பாவி, இப்பதானடி அவருக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவர் பக்கம் போயிட்டேன்.
அதெல்லாம் சும்மா, எப்பவுமே நான் எங்க மாமா பக்கம் தான். எங்க மாமா பக்கமும் எங்க அக்கா பக்கமும் தான். இந்த கதிர் பையன் பக்கம் கிடையாது. ஏன்னா இந்த கதிர் பையன் ரொம்ப கெட்ட பையன்.
ம், ஆமா ஆமா, நான் ரொம்ப கெட்ட பையன்தான். அதுலயும் என் நேத்துமா கிட்ட ரொம்ப ரொம்ப கெட்ட பையன். கெட்ட பையனா கட்டிடவா?
டேய் பொறுக்கி, வீட்டு வாசப்படியில இருக்கும், அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறான். மூஞ்சி பாரு.
ஏய், அந்த கெட்ட பையனாச்சுடி. கெட்ட பையனுக்கு வாசப்படியும் ஒண்ணுதான், பெட்ரூமும் ஒண்ணுதான். எங்க வேணாலும் பண்ணுவேன்.
சீ ஃப்ராடு, போடா.
என்னது போடாவா? சும்மா சிவனேன்னு நின்று வந்தவங்க கிட்ட ஓடி வந்து இப்படி ஒட்டிக்கிட்டு மராசிக்கிட்டு மூச்சு வாங்க ஏத்த இறக்கமா என்னென்னமோ பண்ணிட்டு என்னை உசுப்பு மேல உசுப்பு ஏத்தி விட்டுட்டு இப்ப போடா நான் சொல்றேன். அடியை
டேய் கதிர் வேணாம், நம்ம வாசப்படியில இருக்கோம். அப்புறம் மறுபடியும் மாமா கிட்ட போய் சொல்லிடுவேன் பாத்துக்க.
இப்போ நீ எங்க அண்ணன் கிட்ட எங்க போ பார்க்கலாம். ஓடி.
ஆ மறுபடியும் போனா என்னை புடிச்சுக்குவாரு, சொல்ல முடியாது. நாலு அடி கொடுத்து அமிச்சாலும் அனுப்புவாரு. அவர் ஏற்கனவே துளசி அக்கா கிட்ட பேசவும் சம்திங் சம்திங் பண்ணவும் டைம் கிடைக்கலன்னு ரொம்ப காண்டில் இருக்காரு. இப்போ நான் மட்டும் மறுபடியும் போனேன் அவ்வளோதான், எனக்கு குமரி கஞ்சி காசாலும் காசிடுவாரு.
தெரியுதா? அப்போ எங்க அண்ணன் கிட்ட போய் எதுவும் உன்னால சொல்லவும் முடியாது. அப்ப கதிர் அவன் வேலையை காட்டலாம், அப்படிதானே?
டேய் வேணாண்டா, அத்தை மாமா அப்புறம் யாழினி ஜீவானான்னு எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. அவங்க மட்டும் இப்போ வெளியில வந்தாங்க உனக்கு அசிங்கமா போயிடும், பார்த்துக்க.
ஏய், ஏன் மச்சான் இதெல்லாம் பார்த்தா நான் கொஞ்சம் கூட அசிங்கமே பட மாட்டேன். பார்த்தது என் மச்சான் தானே பரவாயில்லன்றவேன். என் தங்கச்சி பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவளுக்கு இதை பற்றிலாம் தெரியாது. ஏன்னா அவ குழந்தை பிள்ளை. அப்படியே தெரிஞ்சாலும் என் மச்சான் பேசி சமாளிச்சுப்போம். அம்மாவும் அப்பாவுக்கும் தெரியும் அவங்க புள்ள எப்படின்னு. எங்க அம்மா அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுக்கு நான் அசிங்கப்பட மாட்டேன். அப்புறம் என் அக்கா, அவளுக்கு வேற வேலை கிடையாது. அவனை எதுவுமே பண்ணலனாலும் என்ன அசிங்கமாக தான் நினைப்பான். அதனால எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நேத்து நேத்து மயங்கிட்ட மாட்டிக்கிட்டான். இப்ப காதல் அவன் வேலையை காட்ட போறான்.
டேய் கதிர் வேண்டாம், உள்ள எல்லாரும் இருக்காங்க, வந்தாங்க தப்பாயிடும், வேண்டாம்.
ஏய், நான் உனக்கு தொட கூட இல்லையடி. வேண்டாங்கிறதையே வேற மாதிரி சொல்றேன். இந்த வேண்டாங்கிறது வேணுங்கிற மாதிரி இருக்கேன்.
ம் அப்படிலாம் இல்லை, வேண்டாம்.
ம், புரிஞ்சு போச்சு. எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அப்படி நேத்தும் உன் வேண்டாம் ஒரு மார்க்கமா இருக்கும்போதே தெரியுது இது வேண்டுமா வேண்டாமான்னு. கொடுத்துறவா? நச்சுன்னு கொடுத்துறவா?
ம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய், என்னடி ஒரே வேண்டாலே இருக்க? அது ஒரு மார்க்கமான வேண்டாமா இருக்கே. அப்போ தப்பு பண்ணிடலாமா?
ம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்டா.
ஏய் என்ன தப்பு பண்ணலாமான்னு கேட்குறேன், அதுக்கும் ஒரு மார்க்கமான வேண்டாவா இருக்கு. ஏய் தப்பெல்லாம் வேண்டாம், அது மட்டும் போதும். தப்பு பண்றதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
அப்போ தப்புக்கு வேண்டாவா? அப்போ அதுக்கு மட்டும் வேண்டாவா?
அடி ம் நீ சரியில்லை, விட்டா என்ன ரேப் பண்ணிடுவா போல இருக்கு. ஏய் வெறும் அது மட்டும் போதும், மற்றதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுப்போம். இவ விட்டா நம்மளும் ஒரு மார்க்கமாக்கிடுவா போல இருக்கு.
இல்லப்பா, கல்யாணம் அதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு ஒன் இயர் ஆயிடும்ல, அது வரைக்கும் அதான் பார்த்தேன். தப்பு வேண்டாம்ப்பா.
அவளே ஒண்ணு இவ பேசியே நம்மள தப்பு பண்ண வச்சிருவா போல இருக்கு. அடியே ம் நான் இப்படி பேசுறது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏய் ஒரு முத்தத்தோட போதும்டி, நீ பேசி பேசி வேற எங்கேயோ கொண்டு போயிடுவா போல இருக்கு. நேத்துமா ஒரு முத்தம் மட்டும் போதும்டி, அதை மட்டும் கொடுத்து அனுப்பிடு, நான் போறேன். இங்க நின்னா சூடு ஏறுது, நான் கிளம்புறேன்டி அம்மா.
டி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன் வேண்டாம் வேண்டான்னு, இன்னும் உமரமண்டைக்கு புரியலையா? டி புரிக்கி, என்னடா தப்பு பண்ண என்ன தப்பா என்ன?
ரைட்டு. டேய் கதிரு, இவ மார்க்கமா தான்டா இருக்கான். இவ கிட்ட இப்ப நீ சிக்கன கல்யாணத்துக்கு முன்னாடி இவ வாந்தி எடுத்துருவா. வேண்டாம், அது நல்லதுக்கு இல்ல. இவகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடு.
டேய் மகனே, எப்படி எப்படி நீ என்கிட்ட இருந்து தப்பிப்ப? அதெல்லாம் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு தப்பு தண்டா நடந்தே ஆகணும். நான் சும்மா தான் இருந்தேன், நீ தானே கேட்ட தப்பு பண்ணலாமான்னு, நான் ரெடி ஆயிட்டேன். அதனால தப்பு நடந்தே ஆகணும். நடத்துறோம்.
அவளு கன்னத்துல ஒண்ணு விட்டான்னு வச்சுக்க. வேண்டாண்டி, இந்த மாதிரிலாம் என்ன உசு பேத்தாதடி. ஒரு நேரம் போல ஒரு நேரம் நான் இருக்க மாட்டேன்டி.
ஐயோ அதுதானே நானும் சொல்றேன், உன்னையா ஒரு நேரம் போல இருக்க சொல்றது? இந்த நேரம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருடா.
ஏய் நேத்து வேணாண்டி, சொன்ன கேளுடி. ம் துளசி தாண்டி முதல்ல வாந்தி எடுக்கணும், அதுக்கு முன்னாடி நீ எடுத்துறாதடி. வேணாண்டி.
எனக்கு வேணுமே.
வேணுமா? ஏய் இது என்னடி குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியா வேணும்னு கேட்கறதுக்கு? நேத்துமா தப்புமா, இதெல்லாம் வேண்டாம். மாமா வேணா ஒரே ஒரு முத்தா கொடுக்குறேன் சரியா? அது மட்டும் போதும்டி, இதெல்லாம் வேணாண்டி.
நான் சும்மா தானே இருந்தேன், நீ தானே என்ன உசு பேத்தின, அதனால எனக்கு இப்ப வேணும். இப்ப இங்கேயே தப்பு நடக்கும், தப்பு நடந்தே ஆகணும்.
மொபைல் என்னடி சொன்ன? தப்பு தானே? நடத்திடுவோம். தப்பு தானடி? அதுவும் இப்பவே இங்கே தானே? ஆ தாராளமா.
ஐயோ டேய் கதிரே, சும்மா நான் விளையாண்டா உன்கிட்ட, சும்மா தான் சொன்னேன். நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை, சும்மா வேலை அதுக்கு தான் சொன்னேன். நான் இல்லை, நான் போறேன்.
என்னது வெள்ளையா? ஓய் எங்கடி போற? எங்கேயும் போக முடியாது. நீ சொன்ன மாதிரி இப்பவே இங்கேயே தப்பு பண்ணிடலாம், சரியா?
ஏ சாரிப்பா, சும்மா விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன். நீ நல்ல பையன் எனக்கு தெரியும்ப்பா, அதெல்லாம் நீ பண்ண மாட்டேன்னு தெரியும், அதனால தான் சும்மா விளையாடணும். Sorry sorry.
நீ விளையாடணும்னு தெரியும்டி, தப்பு பண்ண மாட்டேன். ஆனா இது வேணும். இது எங்க இருந்தாலும் வாங்கிப்பேன். அதை கொடுத்துட்டு அப்புறமா போ.
அதுக்கு என்ன கொடுத்துட்டா போதும்.
ஏன் நேத்து லவ் you D.
Love you டூடா கதிர்.
ரோசா பூவோ நான் தானே, நெஞ்சில் என்ன விதைச்சுக்கோ, கொஞ்சம் அணைச்சுக்கோ, என்ன வளைச்சுக்கோ.
மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
டேய் ஏன்டா கடிக்கிற?
இந்த உதடு ரொம்ப பேசிடுச்சா, அதான் கடிக்கிறேன்டி. ரொம்ப ரொம்ப பேசுது இப்பெல்லாம், வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுல, அதுக்காக தான்டி. ம்
நீ ஃப்ராடு, போடா போடா, ரொம்ப ரொம்ப மோசம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் இதை விட மோசமா இருப்பேன். இப்பவே பார்த்து வச்சுக்க.
என் வயசு பதநீரு, நீ கலந்து கலந்து தேன் குடிக்க.
நீ அள்ளி அடுக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ண சவக்க.
ஒரு சிப்பியில் முத்தை போல் என்னை மூடிக் கொள்வாயா? உன் அழகில் தொலைந்தவனை நீ தேடி தருவாயா?
கொடகண்டு மிரளாத கோடாலி காள காவடி பார்த்து மிரளும்.
என்னடி ஒரே சிரிப்பா இருக்கு? ஏய்
ம் போட்டுட்டேன் மாமா.
போட்டுட்டேன்னா அங்கேயே நின்னா என்ன அர்த்தம்?
எல்லாரும் போறோம்ல, அம்மா அப்பாவையும் கூப்பிட்டுமா?
எனக்கு தெரியும்டி, அவ விளையாடும் போது நான் விளையாடாம இருக்கணுமோ, அதான் விளையாடலாமேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீ விளையாடுற மாதிரி விளையாடு.
போங்க மாமா.
அது என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டிகிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசி ரொமான்ஸ் பண்ணலான்னு பார்த்தா
கனிந்திடே உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
மோசம் மாமா.
உடம்பில் நான் இளமை முழுவதும் கலக்க.
உன் செலவு செஞ்ச சிரிப்பில்.
ஒரு ஃபோன் வச்சு பண்ணுவாங்களே. சரி, நீ யாருன்னு போய் பார்ப்போம். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். போ,
ம் சரிங்க மாமா.
யாருன்னு பாரு.
ம்.